மிட்வீக் எவிக்ஷன், அது மட்டும் இல்லாம தரமான ரீஎன்ட்ரி, இதை பத்தி முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த வாரம் வந்து மிட்வீக்லேயே ஒருத்தவங்க வெளியில போறாங்க. வேற மாதிரியான அப்டேட்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இப்போ நீங்க ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். போன வாரத்துக்கு முந்தின வாரம் பாத்தீங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாவே வியானா அண்ட் எஃப்ஜே வச்சு ஒரு காதல் கதைகளை வந்து எடிட் பண்ணி எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா கரெக்டா ஆதிரையை வந்து இறக்கியிருப்பாங்க. ஏதாச்சும் வீட்டுல ஏதாச்சும் மாறும், சம்பவம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறக்கியிருந்தாங்க. ஆனா சம்பவம் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிரையை பொறுத்தளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ரிவெஞ்ச் எடுக்கிறேன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மத்த எல்லாரும் ஆதிரையை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இப்ப கமருதனா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், இதெல்லாம் எதுக்கு நீங்க உள்ள விட்டீங்க, வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்ற மாதிரி வந்து ஆதிரையை வச்சு செஞ்சு விட்டாங்க. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் ஓடுது. அரோரா விசஸ் கமருதீன் சண்டை போறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சும்மா சும்மா துஷார் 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 நான் போனது காரணம் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பிரச்சனைகள் போகுது. ஆல்மோஸ்ட் வந்து துஷார் வெளியில போறது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் சரி, ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோரா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அவங்களுமே வந்து அதை வந்து திணிக்கப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம் அதுதான். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா துஷார் வந்து வெளியில போயிட்டாப்ல, மீண்டும் உள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க 7th சீசன்ல பாத்துருந்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். 2 வயல் கார்டு என்ட்ரி இருந்துச்சு. எக்ஸ் கண்டஸ்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஒன்னு விஜய் வர்மா, இன்னொன்னு வந்து அனன்யா ராவ். இந்த 2 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருந்துருப்பாங்க. அதே மாதிரியே நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு வயல் கார்டு என்ட்ரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆதிரை வந்து உள்ள வந்தாங்க. ஆதிரைன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே ரிவீல் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 3 பேர் பேர் வந்து ஆல்மோஸ்ட் இருந்துச்சு. பிரவீன், வாட்டர்மிலான், அப்புறமேட்டு துஷார். இவங்க 3 பேர் பேரும் பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி பேர்ல வந்து இருந்துச்சு. இவங்கள ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்மிலான் போன பிறகு கொஞ்சம் டிஆர்பி இருக்கு, அவரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இப்போ வாட்டர்மிலானை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இப்ப வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் எதுக்குமே வந்து அவர் சம்பந்தப்படாம தான் இருக்காரு. அவர் உள்ள கொண்டு வந்தா அவர் வேற மாதிரி கொண்டாந்து கொண்டு போவாரு, ட்ராக் திரும்பிடும். இதுவே வந்து துஷார் அவர்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, துஷார் விஷயத்துக்கு வரேன், பிரவீன் அவர்களை வந்து அவர் டிசர்வ் பிளேயர் தான். அவர் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவரோட கண்டென்ட் உள்ள இல்லை, ஆனா அவர் உண்மையிலே டிசர்வ் பிளேயர் தான். அப்படி இருக்கும்போது துஷார் அப்ப உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து அரோரா வந்து இப்ப கமருதீன் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் போகுது. துஷார் உள்ள வந்து இப்போ போனதுக்கான காரணம், சப்போஸ் அவர் இல்ல நானா தான் போனேன், அரோரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அரோராக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது வேற மாதிரி கேமா இருக்கும். ஆதிரையை பொறுத்தளவு அவங்க வேற மாதிரி கேமை கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா எப்ஜேவை பழி வாங்கணும், அதாவது பழி வாங்கணும், வேற எல்லாத்தையும் வந்து வன்மத்தை கக்கணும், வினோத்திட்ட வன்மத்தை கக்கணும், கமருதீன்ட்ட வன்மத்தை கக்கணும், அதுக்காக நீங்க வரல.
நெகட்டிவா ஒரு பேர் எடுத்துட்டு வெளியில போனீங்க, பாசிட்டிவா திரும்பி ஆக்கலாம். அதுக்கான முயற்சிகள் வந்து ஆதிரைட்ட வந்து சுத்தமா இல்லை, எல்லளவும் இல்லை, ஜீரோவா தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது என்னைய பொறுத்தளவு திரும்பி துஷார் உள்ள விட்டாங்க அப்படின்னா அவராச்சும் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது வந்து உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து கண்டிப்பாக கரெக்டாக விளையாண்டாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு ஃபைனல் வரைக்கும் போறதுக்கான சான்ஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரூமரா இருக்கா, இல்லை வந்து துஷார் வந்து திரும்பி உள்ள வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற ஒரு அப்டேட்மே வந்திருக்கு. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் வந்து இருக்க போகுது. ஒருத்தரை வந்து வெளியில அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ்லயும் ஒருத்தர் அனுப்ப போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டேய், இருக்கதே 7 பேர் தான்டா. இந்த வாரம் ஒருத்தர் அனுப்பிச்சிட்டு கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் அனுப்பிச்சிட்டு என்னடா அப்ப 5 பேரை வந்து காப்பாற்ற போறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. இந்த வாரம் கனியெல்லாம் வேற சிக்கவே இல்லையடா நாமினேஷன்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா அது உங்க போன வாரம் தெரியும் நாமினேஷன் ஃப்ரீ வாங்கி ஒரு வேற மாதிரி ஒரு கேங்கே அப்படியே தப்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பார்வதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓட்டு வாங்கினதுனால வந்து தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களே உள்ள தூக்கி போட்டிருப்பாங்க. என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த 7 பேருமே வந்து வினோத் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு நம்ம சொல்றதுக்கு இல்லை, எல்லாருக்குமே நான் ஓரளவு ஓட்டுக்கள் விழுந்தாலுமே கடைசி பொசிஷன்ல தொங்கிட்டு இருக்குது எஃப்ஜே அண்ட் ரம்யா. இவங்களுக்கெல்லாம் சுத்தமா ஓட்டுகள் இல்லை. அதே மாதிரிதான் வியானா. டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் இருந்துச்சுன்னா எஃப்ஜேவும் ரம்யாவும் தான் இந்த வாரம் எவிக்ட் ஆகணும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரீஎன்ட்ரி இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? மிட் வீக் எவிக்ஷன் இதோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.